Assalamu Alaikum வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அளவற்ற அருளாளனும் நிகரற்ற அன்புடையனுமாகிய அல்லாஹுவின் திருப்பெயரால் துவங்குகின்றேன். கற்றுக்கொள்வோம், கடைப்பிடிப்போம். தினம் ஒரு தகவல். தகவல் எண் இருநூற்றி நாற்பத்தி எட்டு. தலைப்பு மரங்கள் தொடர் ஏழு. அன்பானவர்களே, கண்ணியத்திற்குரியவர்களே, சொர்க்கத்தில் உள்ள ஒரு மரத்தின் காரணமாகத்தான் நம்முடைய ஆதிபிதா ஆதம் அலைஹிஸ்ஸலாம் அவர்களும் அவர்களுடைய துணைவியார் ஹவ்வா அலைஹிஸ்ஸலாம் அவர்களும் இந்த பூமியில் வந்து அவர்கள் இருவரின் மூலமாக நாம் ஆண்களாக பெண்கள் பெண்களாக பருகி பெருகி வாழ்ந்து கொண்டிருக்கிறோம் என்பதை முதல் தொடரில் பார்த்தோம். எல்லாவற்றிற்கும் ஒரு மரம்தான் காரணம். அதை சற்று விரிவாக பார்ப்போம். வயா ஆதமஸ்குன் அந்த வஸௌஜுகல் ஜன்னத ஃபகுலா மின்னஹா ஃபகுலா மின் ஹைசு சியத்துமா வலா தக்ரபா ஹாதிஹி ஷஜரத ஃபதகூனா மினல் ஸாலிமீன். ஃபவஸ்வஸ லஹுமா ஷைத்தானு லியுப்திய லஹுமா மா உரிய அன்ஹுமா மின் சவ்ஆத்திஹிமா வகால மா நஹாகுமா ரப்புகுமா அன் ஹாதிஹி ஷஜரதி இல்லா அன் தகூன மலக்கைனி அவு தகூன மினல் ஹாலிதீன். பின்பு இறைவன் ஆதமை நோக்கி, ஆதமே, நீரும் உம் மனைவியும் சொர்க்கத்தில் குடியிருந்து நீங்கள் இருவரும் உங்கள் விருப்ப பிரகாரம் புசியுங்கள். ஆனால் இந்த மரத்தை மட்டும் நெருங்காதீர்கள். அப்படி செய்தால் நீங்கள் இருவரும் அநியாயம் செய்தவர்கள் ஆவீர்கள் என்று அல்லாஹ் கூறினான். எனினும் அவ்விருவருக்கும் மறைந்திருந்த அவர்களுடைய உடலை, மானத்தை அவர்களுக்கு வெளிப்படுத்தும் பொருட்டு ஷைத்தான் அவ்விருவரின் உள்ளங்களில் தவறான எண்ணங்களை ஊசலாடச் செய்தார். அவர்களை நோக்கி, அதன் கனியை நீங்கள் புசித்தால் நீங்கள் இருவரும் மலக்குகளாகி விடுவீர்கள் அல்லது இச்சுவனபதியில் என்றென்றும் தங்கிவிடுவீர்கள் என்பதற்காகவே அன்றி வேதற்கு வேறெதற்கும் இந்த மரத்தை விட்டும் உங்களை உங்கள் இறைவன் தடுக்கவில்லை என்று கூறினார். இவ்வாறு அவன் அவ்விருவரையும் ஏமாற்றி அவர்கள் தங்கள் நிலையிலிருந்து கீழிறங்கும்படி செய்தான். அவர்கள் இருவரும் அம்மரத்தினை அம்மரத்தின் கனியை சுவைத்தபோது அவர்களுடைய வெட்கத்தலங்கள் அவர்களுக்கு வெளியாயிற்று. அவர்கள் சுவனபதியின் இலைகளால் தங்களை மூடிக்கொள்ள முயன்றனர். அப்போது அவர்களை அவர்கள் இறைவன் கூப்பிட்டு, உங்கள் இருவரையும் அம்மரத்தை விட்டும் நான் தடுக்கவில்லையா? நிச்சயமாக ஷைத்தான் உங்களுக்கு பகிரங்கமான பகைவன் என்று நான் உங்களுக்கு சொல்லவில்லையா என்று கேட்டான்.
அதற்கு அவர்கள் கால ரப்பனா ظلمنا அன்ஃபுஸனா வ இல்லம் தக்ஃபிர் லனா வ தர்ஹம்னா லனகூனன்ன மினல் காசிரீன். அதற்கு அவர்கள், எங்கள் இறைவனே, எங்களுக்கு நாங்களே தீங்கிழைத்து கொண்டோம், நீ எங்களை மன்னித்து கிருபை செய்யாவிட்டால் நிச்சயமாக நாங்கள் நஷ்டமடைந்தவர்களாகி விடுவோம் என்று கூறினார்கள். அதற்கு இறைவன், இதிலிருந்து இச்சொர்க்கத்திலிருந்து நீங்கள் இறங்குங்கள், உங்களில் ஒருவர் மற்றவருக்கு பகைவர்களாக இருப்பீர்கள், உங்களுக்கு பூமியில் தங்குமிடம் இருக்கிறது, அதில் ஒரு குறிப்பிட்ட காலம் வரை நீங்கள் சுகம் அனுபவித்தலும் உண்டு என்று கூறினார். அங்கேயே நீங்கள் வாழ்ந்திருப்பீர்கள், அங்கேயே நீங்கள் மரணமடைவீர்கள், இறுதியாக நீங்கள் அங்கிருந்து எழுப்பப்படுவீர்கள் என்றும் கூறினார். ஏழாவது அத்தியாயத்தின் பத்தொம்போதிலிருந்து இருபத்தி நாலு வரை உள்ள ஐந்து வசனங்கள். இன்னும் அல்லாஹ் கூறுகிறான், குல் அஹ்பித்து மின்ஹா ஜமீஆ ஃபஇம்மா யாத்தி அன்னக்கும் மின்னி ஹுதன் ஃபமன் தபிஅ ஹுதாய ஃபலா ஹவுஃபுன் அலைஹிம் வலா ஹும் யஹ்சனூன். பின்பு நாம் சொன்னோம், நீங்கள் அனைவரும் இவ்விடத்தை விட்டு இறங்கிவிடுங்கள், என்னிடமிருந்து உங்களுக்கு நிச்சயமாக நேர்வழி வரும். நேர்வழி வரும்போது யார் என்னுடைய வழியை பின்பற்றுகின்றார்களோ அவர்களுக்கு எத்தகைய பயமும் இல்லை, அவர்கள் துக்கப்படவும் மாட்டார்கள். வல்லதீன கஃபரு வகத்தபு பி ஆயாத்தினா உலாயிக அஸ்ஹாபுன் நார் ஹும் ஃபீஹா ஹாலிதூன். அன்று யார் இதை ஏற்க மறுத்து நம் அத்தாட்சிகளை பொய்ப்பிக்க முற்படுகிறார்களோ அவர்கள் நரகவாதிகள், அவர்கள் அந்நரகத்தில் என்றென்றும் தங்கியிருப்பர். இவ்வாறு அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா நீங்கள் சொர்க்கத்திலிருந்து கீழே இறக்கப்ப கீழே இறக்கப்பட்டு பூமியில் வசித்தாலும் வாழ்ந்தாலும் அதிலே உங்களுக்கு சொற்பகால சுகம் அனுபவித்தல் இருந்தாலும் இறுதியில் அப்பூமியிலே நீங்கள் மரணம் அடைவீர்கள். பிறகு உங்களை பூமியிலிருந்து எழுப்புவோம் என்று சொன்ன ரப்புல் ஆலமீன், என்னிலிருந்து நேர்வழி வரும், அந்த நேர்வழியை பற்றி பிடிப்பவர்கள், அதை செயல்படுத்துபவர்களுக்கு, அதை உறுதியாக நம்புபவர்களுக்கு மீண்டும் நாம் நான் சொர்க்கத்தை வழங்குவேன். எவர் என்னுடைய வேத வசனங்களை பொய்யாக்குகின்றார்களோ, என்னுடைய இந்த மனித வாழ்க்கை எத்தகையது, மரணத்திற்கு பிறகு வாழ்க்கை இருக்கிறது என்பதை எவர் பொய்யாக்குகின்றாரோ அவருக்கு நிரந்தரமான நரகம், அந்த நரகத்தில் அவர்கள் என்றென்றும் நிலைத்திருப்பார்கள் என்று அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா கூறியிருக்கின்றான். ஆகவே அன்பானவர்களே, கண்ணியத்திற்குரியவர்களே, ஷைத்தான் செய்த சூழ்ச்சியின் காரணமாக ஷைத்தான் சத்தியமிட்டு நான் உங்களுக்கு உங்கள் இருவருக்கும் உபகாரி என்று எதிரியான அவன், பகைவனான அவன் ஆதம் அலைஹிஸ்ஸலாம் ஹவ்வா அலைஹிஸ்ஸலாம் அவர்களை நண்பனைப் போல நடித்து அவர்களுடைய மனதில் ஊசலாட்டத்தை ஏற்படுத்தி அல்லாஹுடைய கட்டளைக்கு மாறு செய்து அவர்கள் பூமிக்கு இறங்கி வந்து நம்மை சந்ததிகளாக பெற்றார்கள். நாமும் ஷைத்தானுடைய சூழ்ச்சிக்கு அவனுடைய மருட்டுதலுக்கு ஆளாகி சொர்க்கத்தை இழந்து விடக்கூடாது, நரக நெருப்புக்கு சென்று விடக்கூடாது, எச்சரிக்கையாக இருக்க வேண்டும். இன்னும் வரும் இன்ஷா அல்லாஹ். வாஹிர் தஅவானா அனில் ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். Assalamu Alaikum வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.